முக்கிய காரணமே அன்றைக்கி ஆறு சீட்டு ஆன காரணம் தம்பி தான். மனசாட்சி தெரியும், எங்களுக்கு தெரியும் அந்த விஷயம் பூராமே.
ம். இல்ல இப்ப அப்படி வந்து உங்களுக்கு அநீதி இழைக்கிற மாதிரி ஒரு செயலை செஞ்சிருக்கிறாரு.
அந்த தம்பி
அவரே வராருன்னு சொல்லும்போது ஏன் ஏத்துக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் ஜனநாயக ரீதியால் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறோம். நாங்கள் வந்து மெயினாக வந்து R S S கும்பல்ல இருந்து வரவனை சேர்க்க மாட்டோம். அவன் எவ்வளோ பெரிய கும்பலா, மோகன் பகவத் வந்தால் கூட சேர்க்க மாட்டான், மோடி வந்தால் கூட சேர்க்க மாட்டான், ரைட்டா? ஆனால் மோடி சாதாரண பிஜேபிக்காரன் வந்தால் சேர்த்துக்கிறோம்.
ம்.
அந்த ஆர்எஸ்எஸ் பின்புலம் உள்ள மோகன் பகவத்தோ மோடியோ அமித்ஷாவோ வேறு யார் வந்தாலும் சேர்க்க மாட்டான். ஆனால் தமிழிசை அக்கா வந்தால் சேர்த்துக்கிறோம். அவங்க ஆர்எஸ்எஸ்க்கு போகலை, எங்களுக்கு கிடைச்ச செய்தி, ரைட்டா?
சரி.
அதனால் அது ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை.
ம்.
அப்போ இந்த சூழ்நிலையில் வந்து இந்த தம்பி வர்றம்டாப்பில் சேர்த்தான். சேர்த்துமே அமைதியாக தான் வந்தாப்புல, எந்த இதுவும் இல்லாமல் அப்படியே அமைதியாக வந்துருந்தாப்புல. எங்கள் வந்தாலுமே எங்கள் தலைவர் துணை பொதுச்செயலாளர் கொடுத்தாரு, டப்புன்னு கொடுத்தாரு. கொடுத்ததுமே நான் கடுமையாக எதிர்த்தேன். மேல் உயர்நிலை குழுவில் கடுமையாக நாங்கள் எதிர்த்தோம். அப்புறம் தலைவர் விளக்கம் கொடுத்தார், நம்ம வளர்ந்து வரக்கூடிய கட்சி இது மாதிரி ஜனநாயக சக்தி எல்லாம் வரும்போது வேளச்சேரி தீர்மானம் போட்டிருக்கோம், அப்போ சேர்த்துக்கிறோம்னு சேர்த்தோம். சேர்த்துனோன்னா தம்பி அமைதியாக வேலையை பார்க்கணும்ல, இங்கே வந்து வந்ததுமே சீட்டு கொடுங்கன்றது. வந்து மூணு மாதம் நாலு மாதத்துல சீட்டை கொடுன்னா எங்கிருந்து கொடுக்குறது? அவன் கட்சியில் கொட்டையை போட்டு பல பேர் இங்கே இருக்கிறாங்க, பல காலமாக இருக்கிறாங்க, அவங்க சீட்டே கொடுக்கறது இல்லை.
எது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல நீங்க சொல்றீங்க?
இல்லை இல்லை இப்போ முடிஞ்சுல பாராளுமன்ற தேர்தல்.